உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று மிகவும் அபூர்வமான சனி மகா பிரதோஷம், லட்சக்கணக்கில் இருக்கும் கடன் தீர இந்த நாளில் தவறாமல் இதை செய்யுங்கள். என்ன வந்து செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
மாதம் தோறும் அமாவாசை பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய திரையோதசி திதியில சாயந்தரம் நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்கும் இருக்கக்கூடிய டைமை தான் நம்ம வந்து பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்குமே தெரியும், நந்தி தேவனையும் சிவபெருமானையும் வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வேண்டுதல்கள் நிறைவேறும், முக்தி கிடைக்கும், நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும் அப்படின்றது எல்லாருக்குமே வந்து கிடைக்கும். முக்கியமாக இந்த ஆகஸ்ட் மாதத்துல நமக்கு இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த சனி மகா பிரதோஷம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அபூர்வமான ஒரு பிரதோஷம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இது பல ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய மாதிரியான ஒரு அதிசயமான சனி மகா பிரதோஷம். ஸோ இந்த நாளில் நமக்கு பூச நட்சத்திரத்தில் இந்த பிரதோஷம் வருதுங்க. ஸோ இந்த நாளில் நம்ம வந்து வழிபாடுகள் செய்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். முக்கியமாக இன்னைக்கு நாட்களில் நம்ம ரொம்ப வந்து வாடக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா கடன். ஸோ நம்ம வந்து ரொம்ப கடன் பிரச்சனையில் இருக்கோம், அதுலேருந்து வெளியே வரவே முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பொருளாதார பிரச்சனையிலேருந்து விலகுவதற்கு இந்த சனி மகா பிரதோஷத்தை வந்து தவற விடாதீங்க. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சிவன் கோவிலில் வந்து கண்டிப்பாக அந்த நாளில் வந்து பக்தர்களுக்கு வந்து பிரசாதம் வந்து கொடுப்பாங்க இல்லைங்களா? ஸோ அப்படி பிரசாதம் வந்து கொடுக்கும்போது நீங்கள் வந்து பிரசாதமாக செஞ்சு கொடுக்கலாம். இல்லை என்னால் அந்த மாதிரி செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க பக்தர்களுக்கு பிரசாதம் வந்து கொடுப்பாங்க இல்லையா, அதுக்கு வந்து பணம் வந்து யார் யார் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த மாதிரி பணம் வந்து கொடுத்து நீங்கள் பிரசாதத்துக்கு தயார் பண்ணலாம். ஸோ பண உதவி, பணம் வந்து கொடுக்கலாம். அந்த பிரசாதத்துக்கு பணம் கலெக்ட் பண்ணும்போது நீங்கள் உங்கள் பேர் சொல்லி அந்த பணம் வந்து பிரசாதத்துக்குன்னு கொடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி அன்னைக்கு வந்து வெண்பொங்கல் பண்ணி நீங்கள் வந்து கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா சிவனுக்கு ஏற்ற பிரதாஸ் பிரசாதத்தில் இந்த வெண்பொங்கல் முதன்மையானதாக இருக்கிறதுனால இந்த நாளில் சிவபெருமானை மனதார வேண்டி கடன் பிரச்சனை தீரணும்னு மனசார வேண்டிட்டு வெண்பொங்கலை நீங்கள் தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா அந்த கடன் ரொம்ப சீக்கிரமாக உங்களை விட்டு போகும். அதே மாதிரி சிவ பூஜைக்கு தேவையான அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா சிவனுடைய பரிபூரணமான அருள் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். பணப்பிரச்சனைகள் மட்டும் கிடையாதுங்க, உடம்புல தீராத நோய் இருக்கு அப்படின்னா கூட இந்த சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு பிரதோஷ வழிபாட்டில் கலந்துட்டு நந்தி தேவனையும் சிவபெருமானையும் வழிபாட்டு பிரதோஷமூர்த்தி ஆலயம் நீங்க வலம் வரும்போது அவருக்கு பின்னால் வலம் சுற்றி வரணும். பிரதோஷமூர்த்தி நீங்க வலம் வரும்போது ஆஹ் சிவபெருமானுக்குரிய தேவாரம், திருவாசகம் இதெல்லாமே பாடலாம். எதுவுமே தெரியாதவங்க ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தை சொல்லிட்டே வலம் வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கஷ்டம் எதுவாக இருந்தாலும் சரி அது நிச்சயமாக நிறைவேறும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.